Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியோட வந்து திருப்பதி வந்து கிளம்பியாச்சு. அந்த விலாக் தான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்பா அம்மாவுக்கு போன திங்கக்கிழமை வந்து, அதாவது இருபத்தி நாலாம் தேதி வந்து வெட்டிங் ஆனிவர்சரி. அதனால் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சு. இப்போ இல்லை, எப்போவுமே வருஷ வருஷம் அம்மா அப்பாவோட கல்யாண நாளுக்கு திருப்பதி வந்து போயிடுவோம். இந்த வருஷம் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாரும் வர மாதிரி பிளானில் இருந்தோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே வேலை இருக்குது அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேராலேயும் வந்து வர முடியல. நாங்கள் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்துச்சு. கடைசி நேரத்தில் அவங்களும் வரல அப்படின்னு சொன்னதுனால ட்ரெயினில் வந்து டிக்கெட் புக் பண்ணி நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு மணிக்கு வந்து எங்களுக்கு ட்ரெயின் வந்து இருந்துச்சு. அதனால் வீட்டில் இருந்து ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வந்து கிளம்பியாச்சு. அம்மா, அப்பா, நான், ஸ்ரதனு, அவர், அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. வீட்டில் இருந்து கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா அக்கா பையன் வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். அவனோட கார் இருந்துச்சு. அதனால் அவனே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு வந்து எங்களை வந்து இறக்கி விட்டாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் இல்லை, ரொம்பவே வந்து சீக்கிரமாக தான் வந்து எந்திரிச்சோம். திருப்பதி போகிறது அப்படின்னா எங்களுக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும், பெருமாளை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து வந்துருச்சு. ஆனால் வந்து உள்ளே மட்டும் ஓப்பன் பண்ணல. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது சில டைம் லாஸ்ட் டைம்லலாம் வந்து போயிருக்கோம். எனக்கு ட்ரெயினை வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ட்ரெயின் ஏறுறதுக்கு வந்து போயிடுவேன். ஷீரடி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல, அதாவது ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும்போது அப்போ தான் வந்து போயிருந்தோம். டைம் வந்து எங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து ட்ரெயின் வந்துருச்சு. லாஸ்ட் மினிட்ல எடுத்துகிட்டு போன பேக்கெல்லாம் கீழே அறுந்து விழுந்து, எப்படின்னா ஓடுற ட்ரெயினில் தான் நாங்கள் வந்து ஏறி போனோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எப்போவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதுனால இப்போல்லாம் வந்து சீக்கிரமாகவே வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிடுறோம். ஸ்டேஷனில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்துருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க வந்து பேசினது. அந்த சிஸ்டருக்கு வந்து ரொம்பவே thanks. ஏன்னா நம்மளை ஒரு இடத்துல பார்க்கும்போது வந்து என்கிட்ட பேசும்போது எனக்குமே அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து ஸ்ரதனை வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. தேவேஷ் வந்து நான் வந்து ஊருக்கு வரவே மாட்டேன் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பட் பிடிச்சிட்டே இருந்தான். அதாவது காலையில் வந்து அவனை ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் வரானா இல்லையா அப்படின்றது கன்ஃபார்மே வந்து கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் வந்து டிக்கெட் புக் பண்ணோம். லாஸ்ட்டில் ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இல்லைம்மா என்னால் ஸ்கூல் லீவ் போட முடியாது, நிறைய போர்ஷன்ஸ் வந்து எடுக்கிறாங்க, ஒரு நாளைக்கு மூணு லெசன் எடுக்கிறாங்க, நான் வந்து டூ டேஸ் லீவ் போட்டேன்னா என்னால் திரும்ப வந்து அதை பிக்கப் பண்ண முடியாது அப்படி இப்படிலாம் ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தான். சரி லாஸ்ட் அதாவது முன்னாடி நாள் வரைக்குமே என்ன நினச்சிட்டு இருந்தான், சரி ஓகே நீ அவனே சொன்னால் நானே மேனேஜ் பண்ணிப்பேன், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வீட்டில் நான் தனியாக இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் வந்து என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணதுனால நானுமே சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவன் இல்லாமல் எனக்கு ஊருக்கு போகிறதுல சுத்தமாக வந்து விருப்பமே வந்து கிடையாது. எனக்கு டைம் ஆக ஆக எனக்கு என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நான் சரின்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை தேவேஷ் நீ கண்டிப்பாக எங்களோட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்யாண நாளுக்கு அம்மா அப்பா கல்யாண நாளுக்காக ஊருக்கு வந்து போகிறோம் அப்படின்றதுனால எல்லாரும் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நினச்சேன். தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் வந்திருந்தா இன்னுமே வந்து நல்லா இருந்திருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு தடவை ஃபேமிலியாக வந்து போயிருக்கோம் இந்த மாதிரி திருப்பதிக்கு. இந்த டைம் அவங்க இல்லாதது நிஜமாவே ரொம்ப ஒரு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சிக்ஸ் டென்னுக்கோ சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கோ ட்ரெயின் வந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து டென் தேர்ட்டிக்கெலாம் அங்கே போயிடும், ரீச் ஆகிடும் திருப்பதிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து திருப்பதி போகிறதுல பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் போகிறது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருக்கும். காரு பஸ் எல்லாம் விட ட்ரெயின் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே கீழ் திருப்பதியிலேருந்து மேலே போகிறதுக்கு அந்த மேல் திருப்பதிக்கு வந்து ஒரு பஸ்ஸில் வந்து போகும். அதை நினச்சி நினச்சி நான் முன்னாடி நாளே வந்து ரொம்ப கவலைப்பட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதில் போகும்போது கண்டிப்பாக எனக்கு வந்து தலை சுற்றும். நீங்கள் இந்த மாதிரி போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, உங்களுக்கும் இந்த மாதிரி இருக்கா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ஸ்ரதன் இருந்ததுனால பெருசாக வந்து டைம் போனதே வந்து தெரியல. அவனுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுப்பி தான் வந்து கூட்டிகிட்டு போனோம். அவனை ரொம்ப சீக்கிரமாக எழுந்ததுனால கொஞ்ச நேரம் ரொம்ப டிஸ்டர்பாக வந்து இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் சேட்டையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். ட்ரெயினில் ஆப்போசிட்டில் ஒரு அக்கா உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து தான் சார் வந்து இவ்வளோ வெக்கப்பட்டுட்டு இருக்காரு. இப்போல்லாம் யாரை பார்த்தாலும் இந்த மாதிரி புதுசாக பார்க்குறவங்கள பார்த்த உடனே வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறான். இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்களுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவனை தூக்கி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இதே மாதிரி ரொம்ப நேரமாக வந்து பண்ணிட்டு இருந்தான். அவங்கள வந்து சும்மாவே இருக்கவே விடலை. சும்மா பார்க்குறது சிரிக்கிறது இந்த மாதிரியே வந்து பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா டயர்டில் தூங்கிட்டேன். ஏன்னா முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிறோம் அப்படின்றதுனால நைட்டு எனக்கு சரியாகவே தூக்கம் வந்து வரவே இல்லை. அதனால் வந்து தூங்கியாச்சு. தேவேஷ் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபோன் பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு வந்தான். வீட்டிலலாம் இருந்தேன் அப்படின்னா ஃபோன் வந்து அலௌடு கிடையாது. தேவேஷ் வந்து எப்போவுமே என்கிட்ட ஃபோன் பார்க்குறேன்னு சொல்லி கேட்கவே மாட்டான். ஆனால் அம்மா வீட்டுக்கு போனான் அப்படின்னா அப்படியே வந்து ஃபுல்லாக ஆப்போசிட்டாக வந்து பண்ணுவான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அம்மா கிட்ட ஃபோன் வந்து கேட்டுகிட்டே இருப்பான். அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட போய் வெளி வெளியில் விளையாட போயிடுவான். எனக்கு இவன் வெளியில் விளையாட போகிறதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் கூட இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் வந்து கேட்க மாட்டான். என்கிட்ட பெர்மிஷன் கேட்பான், ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஓகே சொன்னேன் அப்படின்னா மட்டும்தான் வந்து ஃபோன் வந்து பார்ப்பான். வீட்டில் எங்களோட வீட்டில் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே வந்து பண்ண மாட்டான். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் போகும்போது ரொம்ப கேரிங்காக வந்து தேவேஷ் வந்து பார்த்துப்பான். அன்னைக்கு கூட ரொம்ப கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட எதுவுமே சொல்ல, கால் மட்டும்தான் நீட்டி வச்சுருந்தேன். அவன் என்னை பார்க்க கூட இல்லை. அவன் பாட்டு கேட்டுகிட்டே என்னை கால் வச்ச உடனே என்னோட காலை வந்து அமுக்கி விட்டுட்டே இருந்தான். ஏன்னா நான் காலையில் சொல்லியிருந்தேன் எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எப்போவுமே என்னை ரொம்ப கேரிங்காக வந்து பார்த்துப்பான். இந்த மாதிரி டைம்லலாம் எனக்கு அவங்க அப்பாவோட ஞாபகம் தான் வந்து வரும். ஏன்னா நான் சொல்லாமல் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றத அவருமே ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பார். அதே மாதிரி தான் தேவேஷுமே வந்து இருக்கான். முன்னாடி விட தேவேஷ் இப்போ ரொம்ப மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிறான். சில டைமில் ஏதாவது சேட்டை பண்ணி அடி வாங்குவான். ஆனால் நிறைய டைம் வந்து ரொம்ப மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிறான்.
அதே மாதிரி ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா, நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன், இல்லை எனக்கு அந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னா, நான் அவனை திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ கூட வந்து கொஞ்ச நேரத்தில் என்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து சாரி வந்து கேட்குறான். நான் பண்ண தப்பு, இனிமேல் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். முன்னாடியெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் அழுவான், அதுக்கப்புறம் அது எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலாக இருந்துருவான். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட சாரி கேட்குறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவேஷும் ஸ்ரதனும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி எப்போல்லாம் எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறனோ, ஸ்ரதனை வந்து என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியல அப்படின்னு நான் வந்து சொல்கிறேனோ, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் தான் வந்து ஸ்ரதனை வந்து தூக்கி வச்சுப்பான். அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையெல்லாம் முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி ட்ரெயினில் போகும்போதுமே அப்படி தான் அவங்க அப்பா தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தார். நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தேன். என்னால் சுத்தமாக அவனை அதுக்கு மேலே சமாளிக்கவே முடியல. அதுக்கப்புறமா தம்பியை குடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே அவன் தான் வந்து வச்சுருந்தான். இந்த மாதிரி போகிறது எல்லாத்தையும் காட்டிட்டு விளையாடிட்டு வந்து இருந்தான். ஸ்ரதனுமே அவங்க அண்ணா இருந்தான் அப்படின்னா ரொம்ப வந்து ஹாப்பி ஆகிடுவான். அவனுமே அவங்க அண்ணாவை கொஞ்சிட்டு, அதே மாதிரி ஸ்ரதனுக்கு இப்போல்லாம் எது கொடுத்தாலும் அவங்க அண்ணாக்கு ஷேர் எடுத்து வச்சுட்டு தான் வந்து அவனுமே வந்து சாப்பிட்றான். அந்த வீடியோவில் பாருங்கள், அவனுக்கு கொடுத்த பிஸ்கெட்டில் கூட அவனுக்கு கொடுத்துட்டு தான் வந்து சாப்பிட்றான். அதே மாதிரி எப்போ அவங்க அண்ணா இருந்தாலுமே அவன் அவன் கூடவே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெண்டு பசங்க இருக்காங்களா அப்படின்றத சொல்லுங்கள். முன்னாடியெல்லாம் ஸ்ரதன் பிறக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் பொம்பளை பொண்ணு இல்லை அப்படின்ற கவலை வந்து இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் சுத்தமாக வந்து கிடையாது. ட்ரெயினில் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகிறது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ட்ரெயினில் போகும்போது பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஃபுட்டெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா அப்படின்றதுன்னு தெரியல. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து இட்லியெல்லாம் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். காலைல சாப்பிட்றதுக்கு இட்லியும் அதுக்கப்புறம் சட்னியும் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அது அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கொஞ்சம் வந்து போட்டு எடுத்துட்டாங்க. திருப்பதியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுட் வந்து சுத்தமாக என்னால் சாப்பிடவே முடியறதில்ல. எப்போ போகும்போதும் அங்கே வந்து சாப்பாடு வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கிறதில்ல, நல்லாவும் வந்து இருக்காது அப்படின்றதுனால வீட்டிலே வந்து செஞ்சுட்டு போயாச்சு. எப்போவுமே திருப்பதி போகும்போது காலையில் போவோம், நைட் வந்து வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் பிளான் வந்து பண்ணியிருந்தோம். அதனால நெக்ஸ்ட் டே வந்து காலைல பத்து மணிக்கு தான் ட்ரெயின் வந்து இருந்துச்சு. அதனால் நெக்ஸ்ட் டே வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வந்து ரீச் ஆயாச்சு. இப்போது திருப்பதியில் வந்து இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் திருப்பதி போகிறதுக்கு வந்து எப்படி வந்து டிக்கெட் புக் பண்ணீங்க, ஃப்ரீ தரிசனமான்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனம் வந்து கிடையாது. காலையில் அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்டில், அது ஐநூறுரூவா டிக்கெட் இருக்கும் இல்லையா, அது வந்து புக் பண்ணியாச்சு. அது வந்து த்ரீ ஹவர்ஸ் டு ஃபோர் ஹவர்ஸில் வந்து சாமி வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேல் திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து எப்போவுமே ஒரு செக்கிங் வந்து இருக்கும். திருப்பதி போனவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். இப்போது திருப்பதி போகிறதுக்கு, அதாவது மேல் திருப்பதி போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் உட்காந்தாச்சு. இனிமேல் தான் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா போகும்போதே இங்கே வந்து கவர் கொடுப்பாங்க பஸ்ஸில், வாமிட் எதாவது வந்துச்சுன்னா அதில் எடுக்கிறதுக்கு. இந்த தடவை போகும்போதும் வாமிட் எடுத்தேன், அதே மாதிரி திரும்ப வரும்போதும் வாமிட் வந்து எடுத்தேன். தேவேஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் வந்து இருப்பான். ஸ்ரதனுமே போன தடவை கூட்டிகிட்டு போகும்போது ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை ரொம்ப பயமாக வந்து இருந்துச்சு, அவன் அவனுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் அதாவது சாரி பஸ்ஸில் வந்து பின்னாடி ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தையால சுத்தமாக முடியல. அது வந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப வந்து அழறதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. பஸ்ஸு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா, ஸ்ருதன் வந்து இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான். நானும் அவனும் வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் வந்து விளையாடிக்கிட்டே வந்து இருப்போம். காலையிலேருந்து நான் அவனை தூக்கவே வந்து இல்லை. அவங்க அப்பா தேவேஷ் அப்படி இல்லைன்னா என்னோட அப்பா அம்மா இவங்களே வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் என்ன நினச்சான்னு தெரியல, என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் விளையாடிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் மேலே போக போக எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஓகே இதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் ரூம் வந்து ஆல்ரெடி புக் பண்ணியிருந்துச்சு ஸ்டே பண்ணுறதுக்காக. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரூம் எல்லாம் புக் பண்ணி பழக்கம் வந்து கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து ரூம் புக் பண்ணுறோம் அப்படின்றதுனால எப்படி போகணும் என்ன எதுவுமே வந்து தெரியல. மேல் திருப்பதி வந்து போனதுக்கப்புறமா இவர் தான் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே போனதுக்கப்புறமா அங்கே போய் தான் வந்து கேட்கணும் போல இருக்குது, எந்த இடத்துல ரூம் வந்து நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே கீ வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கேருந்தே வந்து பஸ் எல்லாம் போகும் போல இருக்குது, அப்படி இல்லைன்னா ஆட்டோ ஏதாவது போகும் போல இருக்குது. எங்களுக்கு வந்து அது தெரியாது. நாங்கள் ட்ராவல் பண்ணி மேல் திருப்பதி போன உடனே ரொம்ப டயர்டாயிட்டோம். அங்கேருந்து திரும்ப நடந்தே வந்து ஃபஸ்ட்லேருந்து வந்து ரூமுக்கு போனதில் ரொம்ப வந்து டயர்டாயிடுச்சு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் பதினொன்றரை மணிக்கு வந்து தரிசனம் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே காலையில் இந்த ட்ரெயினுக்கு போனோம் அப்படின்னா பத்தரை மணி பதினோரு மணிக்குள்ளே ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆன உடனே நேராக வந்து அப்படியே வந்து கோவிலுக்கு வந்து உள்ளே போயிடுவோம். இந்த தடவை ரூமெல்லாம் எடுத்ததுனால பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்து நினச்சிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு நாங்கள் ரூம்லலாம் வச்சுட்டு திரும்ப வந்து போகிறதுக்கு. அங்கே போயிட்டு சாமி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா சாமி பார்க்க முடியல. எப்போவுமே வந்து குடோன்லலாம் அடைக்க மாட்டாங்க. இந்த தடவை அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடோனில் வந்து அடைச்சிட்டாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா குடோனில் தான் வந்து இருந்தோம். ஷதனுமே அந்த டைம் வந்து தூங்கிட்டான். அதனால் எங்களுக்குமே வந்து பெருசாக தெரியல. எனக்குமே வந்து டயர்டில் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நானுமே வந்து நல்லா படுத்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாமி பெருமாளை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நிஜமாவே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ கூட்டத்தில் அந்த பெருமாளை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து இருக்குது. இதனாலே திருப்பதி அடிக்கடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணும். எப்போவுமே இவர் வந்து சொல்வார், நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போகும்போது, அதாவது திருப்பதி மெயினாக போகும்போது ரைட் சைட்லேயே நீ வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரைட் சைடில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி யூட்டன் ஆகி திரும்பும்போது கொஞ்சம் டைம் வந்து இருக்கும். நம்ம லெஃப்ட் சைடில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து மூவ் பண்ணி போகிற மாதிரி வந்து இருக்கும். அதனால சொல்லிக்கிட்டே இருந்தார் ரைட் சைட்லேயே வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரைட் சைடில் தான் வந்து போயிருந்தேன். அதனால கொஞ்ச நேரம் சாமியை நின்று பார்க்க வந்து என்னால் முடிஞ்சிச்சு. இங்கே திருப்பதி போகும்போது எனக்கு எப்பவுமே இந்த பெருமாள் ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் இந்த பெருமாளை ஒரு ரெண்டு நிமிஷமாவது நின்று பார்த்துட்டு தான் வந்து போவேன். அதே மாதிரி அங்கே இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து இருக்கும். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய க்ரௌடு வந்து இருக்கும், நிறைய பேர் வந்து இருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்கும். எனக்கு திருப்பதி போகிறதுல ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, மேல் திருப்பதி போகும்போது வாமிட் வராமல் இருக்கணும். கண்டிப்பாக எனக்கு தலை சுற்றும். உங்களுக்கும் இந்த மாதிரி திருப்பதி போகும்போது தலைலாம் சுற்றுமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தம்பியை தூக்கிட்டு நடக்க முடியல. ஏன்னா அவருமே வந்து பார்த்திங்கன்னா ரூம் எல்லாம் எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்காக வந்து கிளம்பிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்கும் எல்லாருமே. மேல் திருப்பதி வரும்போது தான் வந்து இவ்வளோ டயர்டாக வந்து ஆனது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவேஷ் வந்து வாங்கிட்டான், அம்மா குடுமா நான் வந்து தம்பியை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அவன் தான் தூக்கிட்டே வந்து நடந்திருப்பான். வேணாம் தேவேஷ் நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னது கூட கேட்கவே இல்லை. ஸ்ரதன் வந்து எங்களோடலாம் வரும்போது ரொம்ப சேட்டை பண்ணிட்டு வருவான். ஆனால் அவங்க அண்ணாவோட இருக்கும்போது ரொம்ப வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அவன் மேலே வந்து படுத்துப்பான், ரொம்ப இதாக வந்து பண்ணுவான். ஆக்சுவலாக இங்கே தான் வந்து ரூம் வந்து புக் பண்ணி இருந்துச்சு. இதான் வந்து ரூமு. எங்களுக்கு இந்த திருப்பதி ட்ரிப் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரிப்பாக தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.